உலகத் தமிழரின் ஒப்பற்ற தமிழ் தேசிய போராளித் தலைவர் முனைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா மற்றும் தமிழர் எழுச்சி நாள் விழாவாக விடுதலை சிறுத்தை கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக நமது திருச்சி கிழக்கு மாவட்டத்தின் அன்பு சகோதரர், திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன் அவர்களும் மற்றும் இந்த விழாவிற்கு சமுதாய போராளிகளாகவும் சமுதாயத்தின் முன்னின்று வழிநடக்கும் நம் அன்பு சகோதரர்களும் போர்க்குணம் கொடுத்த நமது இனத்தின் போர்வாள்களும் இளம் சிறுத்தைகளும் களம் காணும் சிறுத்தைகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியின் அனைத்து கிளைகளிலும் இருக்கும் அன்பு சகோதரர்களும் இளம் சிறுத்தைகளும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க அன்புடன் இளம் சிறுத்தையாக நான் அழைக்கிறேன். வாரீர். இடம் குமுளூர், நாள் ஆகத்து பதினேழு, நேரம் காலை பத்து மணி. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் எழுச்சி தமிழரின் தமிழர் எழுச்சி நாளான வெற்றி விழாவை சிறப்பு செய்தும் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் மண்டலம், மாவட்டம், மாநிலம் மற்றும் கிளை நிர்வாகிகளை இளம் சிறுத்தையாக அன்புடன் அழைக்கிறேன். வாரீர். புல்லாம்படி மற்றும் லால்குடி பகுதியின் மாற்றுத்திறனாளிகள் ஓரிடத்தில் அணி திரண்டு இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது. எழுச்சி தமிழரின் தமிழர் எழுச்சி நாளில் அகவை தின வாழ்த்துக்களுடன் ஆகத்து பதினேழு விழாவை சிறப்பாக கொண்டாடிட களத்தில் களமாடும் களம் போராளியாகவும் களம் காணும் சிறுத்தையாகவும் எந்த இடத்திலும் சமரசம் இல்லாமல் போராட்ட களத்தில் உழைத்திடும் களம் காணும் கள போராளியாகவும் எழுச்சி தமிழரின் பாச தம்பியாகவும் எழுச்சி தமிழரின் போராளி சிறுத்தையாகவும் எழுச்சி தமிழரின் பாதுகாப்பு போர்ப்படை தளபதிகளாகவும் செயல்படும் நான் பொறியாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் ச. Thiruma Eroni தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி சீருடன் சிறப்புடன் நடைபெறும். எந்த எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த போராட்ட களத்தில் தொடர்ந்து போராடி இளம் சிறுத்தையாக களத்தில் களங்காணும் சிறுத்தையாக போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம்.
வாழ்க அம்பேத்கர்,
வாழ்க அண்ணன் புரட்சியாளர் தொல் திருமாவளவன் வாழ்க. ஜெய்.